Thanjai மாநகருக்கு அடையாளமாக திகழ்வது உலக புகழ்பெற்ற ராஜராஜேஸ்வரம் எனும் பெருவுடையார் கோவில். தென்னிந்திய கோவில்களில் மிகவும் பெரியதும் புகழ்பெற்றதுமான இந்த கோவிலை தட்சிணமேரு என்று அழைக்கின்றார்கள். வடக்கில் மிக உயர்ந்த சிகரம் மேருமலை. இந்த கோவில் அதை போல வானுயர்ந்து நிற்பதால் தென்னகத்து மேரு எனும் பொருளில் இக்கோவிலை அழைக்கின்றனர். கடைச்சோழ வம்சத்தில் உதித்த விஜயலாயன் பரம்பரையினர் வழியில் வந்த மாமன்னன் ராஜராஜன் ஆயிரத்து மூன்றாம் ஆண்டுக்கும் ஆயிரத்து பத்தாம் ஆண்டுக்கும் இடையே எழுப்பிய கோயில்தான் தஞ்சை பெருவுடையார் கோவில். சோழ நாட்டில் அமைந்துள்ள இதர கோவில்களுடன் ஒப்பிடும்போது இந்த கோவில் பல்வேறு வகைகளாலும் மாறுபட்டிருப்பதை காண முடிகிறது. கோவிலுக்குள் நுழையும் வாயிலின் மீது கட்டப்படுவது கோபுரம் எனப்படும். கோவிலின் மூலஸ்தானத்தில் எழுந்தருளி இருக்கும் இறைவனுக்கு மேலே எழுப்பப்படுவதை விமானம் என்று சொல்கிறோம். இக்கோவிலுக்குள் எழுப்பப்பட்டிருக்கும் விமானம் மிகவும் உயரமானது. அமைப்பில் உட்புறம் கூடாக அமைந்திருப்பதையும் காண முடிகிறது. இக்கோவிலின் கட்டுமானம் பொறியியல் துறையில் ஓர் அற்புதம் என்று போற்றப்படுகிறது. கருங்கற்கள் சிறிதும் இல்லாத செம்மண் வெளியில் அமைந்துள்ள இந்த கோவிலுக்கான கற்கள் புதுக்கோட்டை பகுதியிலிருந்து கொண்டு வரப்பட்டதாக தெரிகிறது. மாமன்னன் ராஜராஜன் இங்குள்ள சிவலிங்கத்தை மிகவும் பெரிதாக அமைந்திருப்பது இக்கோவிலின் சிறப்பு. இங்குள்ள கல்வெட்டுகளிலிருந்து மாமன்னனின் செல்வம், அவரது மூத்த சகோதரி கொடுத்த செல்வம் ஆகியவற்றை கொண்டு இந்த கோவில் எழுப்பப்பட்டதாக தெரிகிறது. இக்கோவில் முழுக்க முழுக்க மாமன்னன் தன்னுடைய முழு ஈடுபாட்டால் முறையாக கட்டியது. தங்களுக்கும் கோயில் எழுப்பிய புண்ணியம் கிடைக்க வேண்டும் என்பதற்காக ராஜராஜ சோழனின் மனைவி திருவையாறில் அமைத்துள்ள ஐயாரப்பர் கோவிலில் தென் கைலாயம் எனும் கோயிலை கட்டியதாக வரலாறு கூறுகின்றது. இவருடைய புதல்வர் ராஜேந்திர சோழனின் மனைவி தன் பங்குக்கு அதே கோவிலில் வட கைலாயம் என்றொரு கோவிலை எழுப்பியிருக்கின்றார். முதலில் இக்கோவிலின் மூலஸ்தானத்தில் அமைந்துள்ள பிரம்மாண்டமான சிவலிங்கம், நந்தி, சண்டிகேஸ்வரர் சன்னதி ஆகியவற்றை மட்டுமே எழுப்பியிருக்கிறார் என்பது தெரிகிறது. முற்காலத்தில் ஆறு பிரிவுகளாக சண்மதம் என்னும் முறையில் சைவம் சிவனுக்கும், வைணவம் மகாவிஷ்ணுவுக்கும், சாக்தம் சக்திக்கும், காணாபத்தியம் என்பது விநாயகர் அல்லது கணபதிக்கும், கௌமாரம் என்பது முருகன் வழிபாட்டிற்கும், சௌரம் என்பது சூரியனை வழிபடுவதற்குரிய பழக்கத்தில் இருந்து வந்திருக்கிறது. அந்தந்த கோவில்களில் அதற்குரிய மூர்த்தங்களே முற்காலத்தில் நிறுவப்பட்டிருக்கின்றன. தஞ்சை பெரிய கோவில் விமானம் தென்னிந்தியாவிலேயே மிக உயர்ந்த விமானமாகும். அது கட்டப்பட்ட காலத்தில் இந்த அளவுக்கு உயரமான கட்டிடம் உலகிலேயே எங்கும் கட்டப்படவில்லை என்கின்றனர் ஆய்வாளர்கள். தென்னிந்தியாவில் கோவில் எழுப்பும் கலை சாளுக்கிய மன்னர்கள் காலத்தில் தொடங்கி பல்லவர் காலத்தில் தொடர்ந்து வந்துள்ளது. சோழ நாட்டில் அடுத்தடுத்து பல்வேறு ஊர்களிலும் கோவில்கள் எழுப்பப்பட்டன. ராஜராஜ சோழன் பதவியேற்ற காலத்திலும் அவருடைய காலத்திற்கு முன்னமும் கண்டராதித்த சோழர் காலத்திலும் சோழ நாட்டில் ஏராளமான கோவில்கள் எழுப்பப்பட்டன.
அவை இன்றளவும் பெருமையோடும் புகழோடும் பாதுகாக்கப்பட்டு வழிபாடு செய்யப்பட்டு வருகின்றன. உலகத்தார் கண்டு வியக்கும் இம்மாபெரும் கோவிலை நிறுவிய மாமன்னன் ராஜராஜ சோழனை வரலாற்றிலும் இலக்கியங்களிலும் வானலாவ புகழ்கின்றனர். திருமுறை கண்ட சோழன் என்ற பெருமையுடைய உலகம் வியக்கும் முறையில் ராஜராஜேஸ்வரம் கோயிலையும் எழுப்பிய மாமன்னனை இன்றும் உலகம் போற்ற காரணமாயிருப்பது இந்த தட்சிணமேரு கோவில்தான். இந்த கோவிலை சுற்றி கோட்டை மதிலும் அதன் வெளிப்புறம் அகழியும் இதற்கு பாதுகாப்பாக அமைக்கப்பட்டிருக்கின்றன. கிழக்கில் அகழியின் மீது பாலம் அமைத்து கோவிலின் உள்ளே நுழையும் முன்வாயில் கோபுரம் கேரளாந்தகன் வாயில் என்ற பெயரோடு ராஜராஜனின் காந்தலூர் சாலை போர் வெற்றியை குறிப்பிட்டு அழைக்கப்படுகின்றது. அதனைத் தொடர்ந்து இடைவெளி விட்டு அமைந்த அடுத்த கோபுரம் ராஜராஜன் வாயில் என்ற பெயரில் விளங்குகிறது. இந்த கோபுரத்தின் மேல் உட்புறமாக முருகனுக்கு ஒரு சன்னதி இருக்கின்றது. அருணகிரிநாதர் தஞ்சைக்கு வந்தபோது முருகக் கடவுளுக்கு இந்த ஒரு சன்னதி மட்டுமே இருந்திருக்கிறது. அதனால்தான் அவர் தஞ்சை திருப்புகழில் தஞ்சையில் மேவிய பெருமானே என்று பாடியிருக்கின்றார். பத்தொன்பதாம் நூற்றாண்டின் தொடக்கத்தில் தஞ்சையை ஆட்சி புரிந்து கொண்டிருந்த சரபோஜி மன்னர் தன்னுடைய வம்சத்தை பற்றிய வரலாற்றை கோவிலின் தெற்கு திருச்சுற்று மாளிகையில் போன்ஸ்லே வம்சத்து வரலாறு என்று எழுதி அதை கல்வெட்டிலே பொறித்திருக்கிறார். இரண்டாம் உலகப் போரின் போது இக்கோவிலுக்குள் வான்வழி தாக்குதல் நடத்தப்பட்ட சமயத்தில் பாதுகாப்பு பணியில் ஈடுபட ஒரு படை அமைப்பு ஏற்படுத்தப்பட்டு இருந்தது. அந்த படை இந்த கோவிலுக்குள் முகாமிட்டிருந்ததாக சொல்கின்றார்கள். இக்கோவிலுக்கு ராஜராஜன் காலத்துக்கு பிறகு குடமுழுக்கு நடந்த விவரங்கள் தெரியவில்லை. ஆனால் சோழ, பாண்டிய, நாயக்க, மராட்டிய மன்னர்கள் இக்கோவில் திருப்பணிகளில் ஈடுபட்டிருந்தார்கள். அதற்கு சான்றுகளும் உள்ளன. கங்கப்பா தஞ்சை மாவட்ட ஆட்சித்தலைவராக இருந்த காலத்தில் இக்கோவிலுக்கு குடமுழுக்கு நடைபெற்றிருக்கிறது. அதற்கு பிறகு ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூத்தி ஏழில் ஒரு குடமுழுக்கும் நடந்த பிறகு இப்போது குடமுழுக்கு வரிசையாக நடந்து கொண்டு வருகிறது. ராஜராஜ சோழனின் ஆட்சி காலம்தான் தமிழ் வரலாற்றின் பொற்காலம். ராஜராஜ சோழனின் ஆட்சி காலம்தான் தமிழக வரலாற்றின் பொற்காலம். பொருளாதாரம், கட்டிடக்கலை, சிற்பக்கலை, வணிகம், நாகரிகம், விவசாயம், கலாச்சாரம், உணவு முறை, போர்ப்படை என்று அனைத்திலும் சோழ தேசம் மற்றொரு தேசத்தை காட்டிலும் பல மடங்கு முன்னேறி இருந்தது. தென்னிந்தியா முழுவதையும் தன் குடை கீழ் கொண்டு வந்த சோழனுக்கு தன் நாட்டின் வளர்ச்சியையும் நாகரிகத்தையும் காலத்தால் அசைக்க முடியாதபடி வரலாற்றில் பதிவு செய்ய வேண்டும் என்று ஒரு ஆசை இருந்தது. அந்த ஆசையின் முழு வடிவமே இன்று உலகம் வியக்கும் கிரானைட் கற்களால் கட்டப்பட்ட தஞ்சை பெரிய கோவில். இந்த பதிவு கோவில் கட்டப்பட்ட தொழில்நுட்பத்தை பற்றியது அல்ல, அதைவிட மிக கடினமான மற்ற துறைகளை பற்றியது. தஞ்சை பெரிய கோவில் தன் காலத்தில் இருந்த மற்ற கோவில்களை விட நாற்பது மடங்கு பெரிய கோவில். கோவில் கட்டுமானத்தில் மரம் இல்லை, சுடு செங்கல் இல்லை, பூராங்கள் இல்லை. மொத்தமும் நீலம் ஓடிய சிவப்பு படர்ந்த உயர் ரக கிரானைட் கற்கள் மட்டுமே. மிக நுண்ணிய வேலைப்பாடுகள் உட்பட அனைத்திலும் கிரானைட் கற்கள் தான். ஒரு லட்சத்து முப்பதாயிரம் டன் எடையுள்ள கற்களை கொண்டு கோவில் எழுப்ப வேண்டும் என்றால் கோவில் அஸ்திவாரம் எந்த அளவுக்கு பலமாக இருக்க வேண்டும். அதேபோல் கர்ப்ப கிரகத்திற்கு மேல் இருநூற்று பதினாறு அடி கூர்நுனி வெற்று விமானம். அதுதான் கர்ப்ப கிரகத்தில் இருந்து பார்த்தால் விமான உச்சி தெரியும். விமானத்தின் உச்சியில் விமானத்தின் உச்சியில் எண்பது டன் எடையுள்ள கலசத்தை ஏற்ற வேண்டும். இதுபோக விமானத்தில் மேல் எட்டு நந்தி சிலைகள் வேறு வைக்கப்பட்டுள்ளது. கட்டிடக்கலையின் உச்சபட்ச அறிவு இல்லாமல் இது சாத்தியம் ஆகாது. ஆயிரம் வருடங்களுக்கு முன்னர் தஞ்சை கோவில் கட்டும் போது ஆயிரம் வருடங்களுக்கு முன்னர் தஞ்சை பெரிய கோவில் கட்டும் போது அதுதான் இந்தியா மட்டுமல்ல உலகத்திலேயே மிகப்பெரிய விமானம் கொண்ட கோவிலாகும். விமானம் முழுவதும் கிரானைட் கற்களை சிற்பமாக செதுக்க வேண்டும். மேற்கூறிய எண்பது டன் கலசத்தை வேறு ஏற்ற வேண்டும் என்றால் மிகப்பெரிய சாரத்தை கோவில் விமானம் சுற்றி கட்ட கட்டிடக்கலை நிபுணர்கள் எவ்வளவு துல்லியமாக ஆராய்ந்திருப்பார்கள். இதுபோக எவ்வளவு கயிறு மரக்கட்டை வேண்டும் என்றும் தீர்மானிக்க வேண்டும். இவை அனைத்திற்கும் சிறந்த கணித அறிவு நிச்சயம் தேவைப்பட்டிருக்கும். தஞ்சை பெரிய கோவிலை கட்ட ஏழு வருடமானது என்று வரலாறு சொல்கிறது. கோவிலை ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்ட கைதிகளின் உதவியோடுதான் கட்டியுள்ளனர். கைதிகள் மட்டுமல்ல, மக்களின் உதவியும் கூட. கைதிகளை வைத்துதானே கட்டினார்கள் என்று ஏளனமாக நினைக்க வேண்டாம். சற்று யோசித்து பாருங்கள். இன்றைய நிலைமையில் டெல்லி நகரில் ஒரு லட்சம் கைதிகளை வைத்து ஒரு கட்டடம் கட்ட வேண்டும் என்றால் நம் மிலிட்டரி எவ்வளவு கட்டுக்கோப்பாக இருக்க வேண்டும், நாம் பாதுகாப்பு எவ்வளவு நேர்த்தியாக இருக்க வேண்டும். ஒரு நிமிடம் அசந்தாலும் நாட்டின் தலைநகரம் வரைபடத்திலிருந்து காணாமல் போகிவிடும். எந்த நேரம் வேண்டுமானாலும் கைதிகள் கலவரத்தில் ஈடுபடலாம், தற்கொலை தாக்குதல் நடத்தலாம். எந்த அளவுக்கு சோழ காவல் படை செயல்பட்டு இருந்தால் ஏழு வருடமாக ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்ட பரம எதிரி நாட்டு கைதிகளை வைத்து தஞ்சை தலைநகரில் வேலை வாங்கியிருப்பார்கள். ஏழு வருடம் கைதிகளை அடக்கி ஒடுக்கி வேலு அடக்கி ஒடுக்கி வேலை வாங்குவது சாத்தியமில்லை. அதேபோல் மற்ற கட்டிடக்கலை வல்லுநர்களும் மனம் கோணாமல் வேலை செய்ய வேண்டும். மக்களிடம் இருந்தும் எதிர்ப்பு வராமல் பார்த்துக் கொள்ள வேண்டும் என்றால் மனிதவள மேலாண்மையை மிக நேர்த்தியாக நடைமுறைப்படுத்தி இருக்கின்றார்கள் என்பதற்கு ஓங்கி உயர்ந்து நிற்கும் தஞ்சை பெரிய கோவில்தான் சாட்சி. சரி, ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்ட கைதிகள், ஆயிரம் ஆயிரம் யானைகள், குதிரைகள், ஆயிரத்துக்கும் மேற்பட்ட சிற்பிகள், ஓவியர்கள், ஆசாரிகள், கொல்லர்கள், நடன கலைஞர்கள், சமையல் வேலையாட்கள், கற்களை பிளக்கும் வீரர்கள் என ஒரு மாபெரும் படைக்கும் ஏழு வருடம் உணவு வழங்க வேண்டும் என்றால் தொடர்ச்சியாக ஏழு வருடம் சோழ தேசத்தில் விவசாயம் மற்றும் பொருளாதாரம் தங்கு தடையில்லாமல் இருந்திருக்க வேண்டும். ஒரு முழு படைக்கும் தேவையான மருத்துவ வசதியும் சிறப்பாக இருந்திருக்க வேண்டும். இது மட்டுமா? ஏழு வருடம் கோவில் கட்ட தேவையான பொருள் செலவை ஈடுகட்ட தொடர்ச்சியாக போர்களும் நடந்து இருக்க வேண்டும், வெற்றியும் அடைந்து இருக்க வேண்டும். அதே நேரத்தில் எதிரி நாட்டு படையெடுப்பையும் தடுத்து இருக்க வேண்டும். ஒருவேளை ராஜராஜ சோழனோ இல்லை மற்ற மூத்த கட்டிடக்கலை நிபுணர்களோ இறந்தாலும் கோவில் வேலை தடையில்லாமல் தொடர சுமார் ஆயிரம் வரைபடங்களை தயார் செய்து இருக்கிறார்கள். கிரானைட் கற்களை செதுக்க என்ன வகை உளி இரும்பு பயன்படுத்த வேண்டும் என்று முன்பே கொல்லர்கள் ஆராய்ச்சி செய்திருக்க வேண்டும். அதேபோல் கற்களை நெம்பி தூக்க உதவும் கம்பிகளை தயார் செய்ய வேண்டும் என்றால் பழுக்க காய்ச்சி உரமேற்றும் உத்தியும் தெரிந்திருக்க வேண்டும். தஞ்சையை சுற்றி ஐம்பது கிலோமீட்டருக்கு கிரானைட் கற்கள் கிடையாது. கோவில் கட்ட தேவையான கற்களை திருச்சிக்கு சற்று தெற்கே ஐம்பது கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள நார்த்தாமலையிலிருந்து கொண்டு வர வேண்டும் என்றால் சோழ தேசத்தின் சாலைகள் மற்றும் போக்குவரத்தும் மிக மிக தரமாகவும் சீராகவும் இருந்திருக்க வேண்டும். இது எல்லாவற்றையும் சமாளித்தாலும் மிகப்பெரிய பூதம் ஒன்று உள்ளதே, அதுதான் அரசியல். எந்த ஒரு சாம்ராஜ்யமாக இருந்தாலும் அரசியல் குழப்பம் இருக்காமல் இருக்காது. ஏழு வருடம் அரசியல் குழப்பம் எதுவும் நடக்காமல் மிக நேர்த்தியாக ஆட்சி செய்திருக்க வேண்டும். சோழ அரசியலில் பெண்களின் பங்கு கவனிக்கத்தக்கது. ஆண்மகன்கள் கோவில் வேலையில் மும்முரமாக இருக்க பெண்கள் அரசு இயந்திரத்தை திறன்பட இயக்கியுள்ளனர் என்று வரலாறு சொல்கிறது. ஆயிரம் வருடம் ஆறு நிலநடுக்கத்தை கண்டும் அசராமல் நிற்கும் தஞ்சை பெரிய கோவில் வெறும் கோவில் மட்டுமில்லை. மருத்துவம், பொருளாதாரம், கட்டிடக்கலை, சிற்பக்கலை, வணிகக்கலை, நாகரீகம், விவசாயம், கலாச்சாரம், உணவு முறை, போர்ப்படை என்று அனைத்திலும் மிக மிக சிறந்து விளங்கிய நம் முன்னோர்கள் அவர்கள்தான் தஞ்சை பெருவுடையார் கோவிலை கட்டியவர்கள். தஞ்சை பெரிய கோவில் என்கிற மாபெரும் பொக்கிசத்தை நமக்கு தந்த அருள்மொழி வர்மன் என்ற ராஜராஜ சோழனின் பெருமையை உலகம் முழுக்க பரவுவோம். மீண்டும் இதுபோன்ற வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.